துன்பம் வரும்போது சிரித்துக் கொள்ளுங்கள். இது நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரு ஆளுக்கு பாதிப்பு, அங்க போய் நின்னுகிட்டு சத்தம் போட்டு சிரிச்சோம்னு சொன்னா ஒரு மாதிரியா நினைப்பார்களா இல்லையா? அதுவும் சரியில்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன? விதி நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் எல்லாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலேயே திரும்பக்கூடியவர்கள் என்ற வார்த்தையை நீங்க சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்துல தான் நடக்குது, நம்மை கொண்டு எதுவுமே நடக்கல. நாம் முயற்சிக்கலாம், நம்ம அதுக்காக வேண்டி பல மணி நேரங்களை நம்ம செலவழிக்கலாம், அதுக்கு உரிய நிபுணர்கள்ட்ட போய் நம்ம ஒப்பீனியன் கேட்கலாம். எல்லாவற்றையும் தாண்டி அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே நம்மை ஒரு விஷயம் வந்து அணுகும் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தை வலா முஅத்தி லிமா மனஅத். இறைவா, நீ தடுத்ததை கொடுப்பவன் இல்லை, நீ கொடுப்பதை தடுப்பவனும் இல்லை. அல்லாஹ் ஒன்றை நமக்கு தர நாடினால் அதை யாராலும் தடுத்துற முடியாது. அல்லாஹ் நமக்கு ஒன்றை தடுத்து விட்டால் அதை வேறு யாராலும் கொடுத்துட முடியாது. அனைத்துமே அல்லாஹ்வை கொண்டு நடக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில ரெண்டுமே கலந்துதான் வரும். துன்பமும் வரும், இன்பமும் வரும். அந்த துன்பங்கள் வரக்கூடிய நேரத்திலே துவண்டு போய் நம்ம விழுந்து விடாமல், நம்முடைய இயல்பு பாதிக்கப்பட்டு விடாமல் எஞ்சிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அறிவுரைகள் மிக முக்கியமாக இருக்கின்றது.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நாம் வாழுகிற இப்பூமி பந்திலே கோடான கோடி உயிரினங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு உயிரினங்களுக்கென்றும் ஒரு இயல்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அவை எவ்வளவு காலம் வாழ வேண்டுமோ வாழ்ந்து அதன் காலம் முடியும் பொழுது அது இறந்து போகின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். மனிதனையும் அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கின்றான். மனிதனுக்கு கூடுதலாக பகுத்தறிவு என்ற ஒன்று வழங்கப்பட்டு விட்டது. பகுத்தறிவு என்ற ஒன்று வழங்கப்பட்டு விட்டாலும் மனிதன் தான் நினைத்தது அனைத்தையுமே சாதித்து விட முடியாது. அவையும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் நடக்கின்றன என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாகவே ஆக்க வேண்டும் என்று விரும்புகின்றான். எந்த கஷ்டமும் நமக்கு வரக்கூடாது, சின்ன ஒரு சங்கடம் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டுவிடக்கூடாது, மகிழ்ச்சியாக வாழ்ந்து நாம் மரணித்து விட வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான். ஆனால் இப்படி நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு மனித வாழ்க்கை என்பது இன்பங்களும் துன்பங்களும் கலந்த கலவையாகத்தான் இருக்கும். எந்த ஒரு மனிதனுக்காவது பிறப்பில் இருந்து இதுவரை எனக்கு எந்த கஷ்டமுமே வரவில்லை என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அதே போல இன்னொரு மனிதர் என்னுடைய பிறப்பு முதல் இப்போது வரைக்கும் எனக்கு எந்த துன்பங்களும் நடந்ததே இல்லை என்றும் சொல்ல முடியாது. இன்பமும் துன்பமும் கலந்த கலவைதான் மனித வாழ்க்கை. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கை எப்படி நமக்கு அமைகின்றது, இந்த இன்ப துன்பங்கள் எப்படி ஏற்படுகின்றன என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா இது பற்றிய ஒரு புரிதல் நமக்கு இல்லை என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலே நடக்கின்ற இன்பங்களும் நம்மை பாதிக்கும், துன்பங்களும் நம்மை பாதிக்கும். இவை நம்மால் ஏற்படக்கூடியவை அல்ல. அது நமக்கு சங்கடம் தரும் நிகழ்வாக இருந்தாலும் சந்தோஷம் தரும் நிகழ்வாக இருந்தாலும் இந்த இரண்டுமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கிறது என்ற உணர்வு, விதியின்படி நடக்கின்றது என்கின்ற அந்த சிந்தனை நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் விதியை ஈமானுடைய அடிப்படையிலே ஒன்றாக வைக்கின்றது. 6 விஷயங்கள் நம்ம அடிப்படையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நம்புவது, மலக்குகளை நம்புவது, நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது. இந்த மாதிரி 6 விஷயங்களை சொல்லும் போது அதுல ஒன்றாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, வான் துஅ்மின பில் கத்ர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி, நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் இந்த இரண்டுமே விதியை கொண்டுதான் நடக்கிறது என்பதை நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. எனவே விதி நம்பிக்கை என்பது ரொம்ப அடிப்படை. அல்லாஹ் விதியை ஏற்படுத்தி இருக்கின்றான், அதை கொண்டுதான் இந்த உலகத்திலே உள்ள அனைத்து காரியங்களும் நடக்கின்றது என்ற உணர்வு இருக்கின்றதே, இது நமக்கு அதிகமாக இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏன்னா மனித வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது ஒரு ரகம், அதை மனிதன் ஈஸியாக எடுத்துக்கொள்வான், அதிலே பயணித்து விடுவான். ஆனால் ஒரு பாதிப்பு வரக்கூடிய நேரத்திலே, ஒரு சோதனை வரக்கூடிய நேரத்திலே அதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது, நொறுங்கி உளுந்துருவான். அப்பளம் நொறுங்குவதைப் போல அவன் உள்ளமும் நொறுங்கி போய்விடும். சிறிய அளவிலான சோதனைகள் ஒரு விதம், சின்ன அளவுல ஒரு சைக்கிள் காணா போச்சு, அது ஒரு கவலையை தரும். அவனுக்கு புள்ள மௌத்தா போயிட்டான்னா அதுக்கு வரக்கூடிய கவலை ரெண்டும் ஒன்னா இருக்காது. சைக்கிள் துளைந்த போது ஏற்பட்ட கவலையும் அவனுடைய பிள்ளை மரணித்த போது ஏற்பட்ட கவலையும் ஒன்றா இல்லை. அதை விட இது பல மடங்கு அவனை பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது மாதிரியான பாதிப்புகள் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நேரத்திலே அதை அவன் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், எவ்வாறு தன்னுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒன்று இருக்கிறது. ஆறுதல் சொல்வது என்பது நம்ம ஆறுதல் சொல்லுவோம், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நமக்கு தருவான், பொறுமையாக இருங்கள், சகித்துக் கொள்ளுங்கள் என்று நம்ம சொல்லலாம். இது ஒரு புறத்தில் இருந்தாலும் அடிப்படையில் இருந்தே அவனை சீர் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றது. அதில் இந்த விதி நம்பிக்கை என்ற ஒன்று முக்கியமான ஒன்று. என்ன இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஆளுக்கு ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அதை அவர் கிரகித்துக் கொள்வதற்கு, தாங்கிக் கொள்வதற்கு சில அடிப்படைகளை நம்ம அவர்களுக்கு சொல்லலாம். முதலாவது அடிப்படை என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கின்றது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நம்முடைய கையில் இல்லை, இதை நாம் தீர்மானிக்கவில்லை, படைத்த இறைவன் இதை நடைமுறைப்படுத்துகிறான் என்பது அவசியம். இன்னொன்னு கூடுதலாக மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, இது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆனிலே, மா அசாபவின் முசீபத்தின் ஃபில் அருளி வலாஃபி அம்புசிக்கும் இல்லா ஃபீ கிதாபின் மின் கபுலி அன் நபராஹா. எவ்வளவு அழகான ஒரு வசனம் என்று பாருங்கள். இந்த பூமியிலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ அது முன்னரே ஒரு பதிவேட்டிலே, மூலப்பதிவேட்டிலே இல்லாமல் இல்லை, இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. இந்த உலகத்துல ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? இன்னைக்கு இப்படி ஆயிருச்சே, இந்த தினத்திலே தான் நமக்கு இப்படி ஒரு பாதிப்பு வருமா நம்ம நினைக்கிறோம். நமக்கு தெரிஞ்சது இன்னைக்கு தான், நமக்கு நடந்த பிறகுதான் அறிந்து கொள்ள முடியும். ஆனா மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், இதை நம்ம முன்னாடியே முடிவு செய்து விட்டோம், இது முன்பே இது பதிவு செய்யப்பட்டிருக்குது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதை விளக்கக்கூடிய நபிமொழிகளிடம் எடுத்து பார்க்கும்போது திர்மிதியிலே பதிவு செய்யப்படும் ஹதீஸை பார்க்கின்றோம். கத்தரல்லாஹுல் மகாதீர கபுல ஐ யஹ்லுக சமாவாத்தி வல் அருள். அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு பி ஹம்சீன அல்ஃப சனா, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே விதியை எழுதிவிட்டான். இப்ப நம்ம வாழக்கூடிய பூமி இருக்கு, வானம் இருக்கு, வானத்துல ஏராளமான கிரகங்கள் இருக்கு, அதுல ஒரு இயக்கம் இருக்குது, நமக்கு தெரியும். இந்த வான பூமி எல்லாம் படைக்கப்பட்ட பிறகு நம்ம வந்திருக்கிறோம் உலகத்துல. பூமி படைக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, வானங்கள், இந்த பூமி இவையெல்லாம் படைக்கப்படுறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ் விதியை எழுதிவிட்டான். எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. நம்ம எப்போல்லாம் பிறப்போம், நமக்கு என்ன சாப்பாடு கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, நமக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, நம்முடைய மரணம் எப்போது என்ற அனைத்தையுமே அல்லாஹ் எழுதிவிட்டான். அந்த விதிப்படிதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நமக்கு விதியாக எதை எழுதி வைத்திருக்கின்றானோ, ஜப்பத்தி சுகுஃபு ருஃபியத்தில் அக்லாமு ஜப்பத்தி சுகுஃபுன்னு ஹதீஸ்ல வருகின்றது. எழுதப்பட்ட பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, எழுதப்பட்ட ஏடுகளோ மையும் காய்ந்து போய்விட்டது, கரெக்ஷனுக்கு வேலையே இல்லை. அல்லாஹ் எதை விதியாக ஏற்படுத்தி இருக்கின்றானோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கின்றது.
தமிழ்ல ஒரு முதுமொழி சொல்வார்கள், அன்று எழுதியவன் அழித்து எழுதுவானா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இன்னைக்கு நம்ம எழுதுறோம், அழிச்சு எழுதிக்கிறோம், அது வேற. ஏன்னா நமக்கு பிழை வரும், நமக்கு ஒரு மாற்றம் தெரியாம நம்ம எழுதியிருப்போம். கால சூழ்நிலைக்கு ஏற்ப அழித்து எழுத வேண்டிய அவசியமும் நெருக்கடி நமக்கு பலகீனமா இருக்கிறதுனால ஏற்படும். ஆனா அல்லாஹ்வுக்கு அந்த பலகீனம் கிடையாது. அவன் எழுதியதை அவன் நாடியதை செய்து முடிக்கக்கூடியவன். அப்ப இதுல ஒரு எவ்வளவு ஒரு முக்கியமான செய்தி இருக்குன்னு பாருங்களேன். நமக்கு என்னெல்லாம் நடக்கும் என்பது நம்ம பிறக்கும் போது தீர்மானிக்கப்படுறது இல்லை, அது எழுதப்படுறது என்ற ஒன்று இருக்கின்றது. அதுக்கு முன்பாகவே 50,000 ஆண்டுகளுக்கு பூமி படைக்கப்படுறதுக்கு, வானம் படைக்கப்படுறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்படுதுன்னு சொன்னா எவ்வளவு ஒரு ஆறுதல் நமக்கு இருக்குன்னு பாருங்களேன். இதை ஏன் முன்னாடி சொல்றாரு, என்ன ஆறுதல்? ஏன்னா மனிதனுக்கு ஒரு சைக்காலஜி இருக்குது. எந்த ஒரு காரியமும் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா அதுல அவனுக்கு ஒரு ஆறுதல் இருக்கு. இப்போ ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியம் பார்க்கிறார், மருத்துவர் பரிசோதிக்கிறார், எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து விட்டு இவருடைய உடம்பு தாங்காதுங்க, ஒரு வாரம் 10 நாள் இவருடைய காலம் முடியும் போல தெரிகின்றது, சொந்த பந்தங்களை கூட்டிட்டு வந்து காட்டுங்க அப்படின்லாம் சில வார்த்தைகளை சொல்லிடுவார். உடனே இவங்க அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. சரி, டாக்டர் சொன்னது மாதிரி இன்னொரு 10 நாள் தான் இருப்பார் போல இருக்கு என்று நினைக்கி வந்துருவாங்க. ஒரு மாசம் கால் வாழ்ந்து மரணிச்சா கூட அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக ஏற்படுறது இல்லை. ஏன் ஏற்படுறது இல்லை? டாக்டர் அன்னைக்கே சொன்னார்ல, இதுல இப்ப ஏற்பட்ட மௌத்தா, ஏற்கனவே நம்ம கணிச்ச விஷயம் தானே, முன்னாடியே வந்து டாக்டர் சொன்னார் தானே என்பது இவனுக்கு ஒரு ஆறுதல் தருதா இல்லையா? அதை விட முன்னாடி யார் சொல்லிட்டா, இப்போ யார் தீர்மானித்து விட்டால், இறைவன் தீர்மானித்து விட்டான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அது நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு மருந்தாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இது நடந்திருக்குது என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். இதை நம்ம கவனிக்கணுங்க. இன்னொரு விஷயத்தை பார்க்கிறோம். ஒரு முஸ்லிமனுடைய வாழ்க்கையிலே பல விஷயங்கள் ஏற்படும். அதுல நன்மையாக அதை மாற்றக்கூடிய ஒரு திறமை ஒரு இஸ்லாமியருக்கு உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, அஜபன் லி அம்ரில் முஃமின். ரசூலுல்லாஹி அவர்களே வியந்து திகைத்து போய் சொல்கிறார்கள், மூமின்களுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன், அவனுடைய அனைத்து காரியங்களும் அவனுக்கு நன்மையாகவே அமைந்துவிடும். லைஸ தாக்கலி அகதின் இல்லாலில் மூமின். ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க, சும்மா லேசில கடந்து போவாங்கல்ல. சில அறிவுரைகள் சொல்லும் போது நம்ம ஒரு வார்த்தையோடு கடந்து போவோம். சில விஷயங்களை நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொன்னா அதை ரொம்ப நம்ம மனம் உவந்து சொல்றோம்னு அர்த்தம் ஆயிரும். இப்ப ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்க, மூமின்களுடைய காரியம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு என்று கிடக்கல. 3-4 விஷயங்களை சொல்றாங்க. மூமின்களுடைய காரியம் எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கின்றது.
அவனுடைய அனைத்து காரியங்களும் நல்லதாகவே முடிந்து விடுகின்றது. ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் இல்லைன்னாங்க. லைஸ தாக்கலி அகதின் இல்லாலில் முஃமின், ஒரு மூமினை தவிர வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் இல்லை. அப்படி என்ன முஸ்லிமுடைய வாழ்க்கை ஆச்சரியத்தை ரசூலுல்லாஹ்வுக்கு உண்டாக்குச்சு? சொல்றாங்க, இன் அசாபத்துஹு சர்ரா ஃபஷக்கர் கான ஹைரன் லஹு. அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் தருகின்ற ஒரு மகிழ்ச்சியான காரியம் ஏற்பட்டால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறான். கான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நல்லதாக முடிந்து விடுகின்றது. ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை அல்ல, ஒரு பிள்ளையை தர்றான், செல்வத்தை தர்றான், ஒரு அறிவை தர்றான், அவருக்கு மனதை மகிழச் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தர்றான். அதை பெற்றுக்கொண்ட ஒரு இஸ்லாமியர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறார். அப்ப அது அவருக்கு கூலியை வாங்கிட்டு போயிடுறார். இது ஒரு நிலை. இன்னும் ஒன்றை பார்த்தால் இன் அசாபத்துஹு லர்ரா, இந்த லர்ரா என்பது சர்ராவுக்கு நேர் முரணானது. சர்ரா என்றால் சந்தோஷம், மகிழ்ச்சி. லர்ரா என்று சொன்னால் பாதிப்பு, தீமை, துன்பம். துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் என்ன பண்றது அப்படின்னா சபர், அவன் பொறுமையை மேற்கொள்கிறான். கான கைரன்லா, அது அவனுக்கு நல்லதாயிருது. இன்பம் என்பது ஒரு துருவம், துன்பம் என்பது அதற்கு எதிர்மறையான துருவம். இந்த இரண்டையுமே, இரண்டு ஒன்றுக்கொண்டு முரண்பட்ட இந்த தன்மைகளை கூட இரண்டையுமே நன்மையாக முடித்து வைக்கக்கூடிய ஒரு திறமை யாருக்கு இருக்கிறது? ஒரு இஸ்லாமியருக்கு இருக்கிறது என்று சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய நபிமொழியை பார்க்கிறோம். அப்ப நாம் என்ன முடிவுக்கு வரணும்? அல்லாஹ் நம்ம இதன் மூலம் சோதிக்கிறான், அல்லாஹ் தான் நமக்கு தந்திருக்கிறான். இந்த செல்வத்தை கொடுத்தவன் அல்லாஹ், இதை எடுத்துக்கொண்டவன் அல்லாஹ். அல்லாஹ் ஒருத்தருக்கு செல்வத்தை கொடுத்தான், அதை கொண்டு அவர் என்ன செஞ்சாரு? ஒரு பெரிய கம்பெனியை உண்டாக்குனாரு. பல கோடி டேர்ன் ஓவர் நடக்குது, பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, குடும்பமே அதில் செழிப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று என்ன, அந்த கம்பெனி தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு, எல்லா செல்வங்களும் அதில் போய்விட்டது. உடனே இவன் உடஞ்சி உட்கார்ந்துடக்கூடாது. என்ன முடிவுக்கு? ஒரு பாதிப்பு தான். என்ன முடிவுக்கு வர வேண்டும்? அல்லாஹ் எனக்கு அதை தரும்போது நான் மகிழ்ச்சி அடைந்தேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினேன். அதே செல்வங்கள் என்னை விட்டு போகும்போது நான் கவலைப்பட மாட்டேன், நான் ஒரு தவறான வார்த்தைகளை, மார்க்கம் தடுத்த காரியங்களை பேசிவிட மாட்டேன், அப்போது நான் பொறுமையை மேற்கொள்வேன். அப்படின்னா செல்வத்தை கொடுக்கும் போது அதை பெற்றுக்கொண்ட அந்த இஸ்லாமியர் நன்றி செலுத்தி கூலி வாங்குகிறார். அதே செல்வங்கள் அவர்கிட்ட இருந்து பறிபோகும் போது பொறுமை காத்து அல்லாட்ட கூலி வாங்குகிறார். எவ்வளவு ஒரு பக்குவத்தை நமக்கு இஸ்லாம் ஏற்படுத்துது பாத்தீங்களா? இது நமக்கு வாழ்க்கையிலே கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தையை இஸ்லாமிய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்குதுங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு பாதிப்பு என்பது எல்லா மதத்துக்காரங்களுக்கும் வருது. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக வழிகாட்டுகிறார்கள். என்ன சொல்றாங்க? போனால் போகட்டும் போடா என்று ஒரு கவிதையில படிக்கிறோம்.
அவன் சொல்ற கருத்தை நம்ம நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரு ஆள் வந்து செல்வங்களை இழந்து நிற்கிறாரு, குடும்பத்துல வந்து மகனை பறி கொடுத்து நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் அறிவுரை சொல்லும் போது போனால் போகட்டும் போடா என்று சொன்னால் அது கருத்து சரியாக இருக்கலாம், ஆனா அது நடைமுறையில நம்ம சொல்ல முடியாது. அதே போல இன்னொன்னு சொல்லுவார்கள், இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அப்படின்னா என்ன? இடுக்கன்னா ஒரு துன்பம், நகுகன்னா சிரிக்கிறது, முகத்தை திருந்தி சிரிக்கிறது. துன்பம் வரும்போது சிரித்துக் கொள்ளுங்கள். இது நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரு ஆளுக்கு பாதிப்பு, அங்கே போய் நின்றுக்கிட்டு சத்தம் போட்டு சிரிச்சோம்னு சொன்னா சந்தேகப்படுவாங்களே, நம்மளை பத்தி ஒரு மாதிரியா நினைப்பார்களா இல்லையா? அதுவும் சரியில்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் எல்லாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலேயே திரும்பக்கூடியவர்கள் என்ற வார்த்தையை நீங்க சொல்லுங்க. அப்ப எவ்வளவு அழகான விஷயங்கள் இஸ்லாம் நமக்கு கத்துக் கொடுக்குதுன்னு பாருங்க. இது அனைத்திற்குமே நமக்கு என்ன உணர்வு வேண்டும்? ஒரு விதி நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டத்துல தான் நடக்குது, நம்மை கொண்டு எதுவுமே நடக்கல. நாம் முயற்சிக்கலாம், நம்ம அதுக்காக வேண்டி பல மணி நேரங்களை நம்ம செலவழிக்கலாம், அதுக்கு உரிய நிபுணர்கள்ட்ட போய் நம்ம ஒப்பீனியன் கேட்கலாம், எல்லாம் பண்ணலாம். இது எல்லாவற்றையும் தாண்டி அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே நம்மை ஒரு விஷயம் வந்து அணுகும், நமக்கு அது நடக்கும் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத் வலா முஅத்தி லிமா மனாத். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதக்கூடிய துஆக்கள்ல இருக்கு, இறைவா நீ தடுத்ததை கொடுப்பவன் இல்லை, நீ கொடுப்பதை தடுப்பவனும் இல்லை. அல்லாஹ் ஒன்றை நமக்கு தர நாடினால் அதை யாராலும் தடுத்துட முடியாது. அல்லாஹ் நமக்கு ஒன்றை தடுத்து விட்டால் அதை வேறு யாராலும் கொடுத்துட முடியாது. அனைத்துமே அல்லாஹ்வை கொண்டு நடக்கின்றது. குல்ல யுசீபனா இல்லாமா கத்தபுல்லாஹுலனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை அணுகாது என்பதுதான் நல்ல முஸ்லிம்களுடைய வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இந்த அடிப்படைகளை நம்ம புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில ரெண்டுமே கலந்துதான் வரும், துன்பமும் வரும் இன்பமும் வரும். அந்த துன்பங்கள் வரக்கூடிய நேரத்திலே அதிலே துவண்டு போய் நம்ம விழுந்து விடாமல், நம்முடைய இயல்பு பாதிக்கப்பட்டு விடாமல் எஞ்சிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அறிவுரைகள் மிக முக்கியமாக இருக்கின்றது. இதில் இருந்து பாடம் பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் இலகுவாக ஆக்கித்தான் அல்லாட்ட கேட்கணும். துன்பத்தை அல்லாட்ட வேண்டக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வை என்று கேட்க வேண்டும். அதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் வந்தது என்று சொன்னால் அதற்காக மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய இந்த வழிமுறைகளை கொண்டு அதை ஜீரணித்து பொறுத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கூலி பெறுவதற்கு நம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த வாய்ப்பினை தருவானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிருதவானாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.